THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. தமிழ் சினிமாவில் 1965ஆம் ஆண்டு வெளியான காக்கும் கரங்கள் என்ற படத்தின் மூலம் அறிமுகமானவர் நடிகர் சிவக்குமார். ஏசி திருலோகச்சந்தர் இயக்கிய இந்த படத்தில் எஸ்.எஸ். ராஜேந்திரன் நாயகனாக நடிக்க சுரேந்தர் என்ற முக்கிய கேரக்டரில் சிவக்குமார் நடித்திருந்தார். இந்த படம் நல்ல வரவேற்பை பெற்றிருந்த நிலையில் சிவகுமாருக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து மோட்டார் சுந்தரம் பிள்ளை, தாயே உனக்காக, சரஸ்வதி சபதம், கந்தன் கருணை உள்ளிட்ட படங்களில் நடித்திருந்தார். ஏவிஎம் தயாரிப்பில் உயர்ந்த மனிதன் படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்துள்ளது சிவகுமாருக்கு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் முதல் முறையாக இணைந்து நடிப்பதால் அதிகமான எதிர்பார்ப்புடன் இருந்த இவர் ஒரு சில வாரங்கள் படப்பிடிப்பில் பங்கேற்றுள்ளார். இந்த படத்தில் சிவக்குமார் சிவாஜியின் வளர்ப்பு மகனாக நடித்திருந்தார். உயர்ந்த மனிதன் படப்பிடிப்பு நடித்துக் கொண்டிருக்கும் போதே எம்ஜிஆரிடமிருந்து சிவகுமாருக்கு அழைப்பு வந்து அவரை போய் சந்தித்துள்ளார். அப்போதுதான் புதிதாக ஒரு படத்தில் நடிக்கிறேன், அதில் ஒரு கேரக்டர் இருக்கிறது, அதில் நீ நடிக்கிறாயா என்று கேட்டுள்ளார். நான் இப்போது ஏவிஎம் தயாரிப்பில் நடித்து வருகிறேன், அவர்கள் அனுமதி கொடுப்பார்களா என்று தெரியவில்லை என்று சிவக்குமார் சொல்கிறார். அங்கு படப்பிடிப்பு இல்லாத நாளில் வந்து இங்கு நடி என்று எம்ஜிஆர் கூறியுள்ளார். இதை ஏற்றுக்கொண்ட சிவக்குமார் உடனடியாக ஏவிஎம் நிறுவனத்திடம் சென்று எம்ஜிஆர் படத்தில் நடிக்க அழைப்பு வந்திருக்கிறது, நான் அங்கு போகட்டுமா என்று கேட்க, இங்கு நீங்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் படத்தில் முக்கிய கேரக்டரில் நடிக்கிறீர்கள், இதை விட்டுவிட்டு அங்கு செல்கிறேன் என்றால் என்ன இது என்று கேட்டு அனுமதி மறுத்துள்ளனர். இதை வந்து எம்ஜிஆரிடம் சிவக்குமார் சொல்ல, பிழைக்க தெரியாத ஆளாக இருக்கிறாயே, இப்படி பல படங்களில் நடித்தால்தான் உனக்கு நல்ல வருமானம் கிடைக்கும், ஒரு படத்தை நம்பி பிரயோஜனம் இல்லை என்று எம்ஜிஆர் கூறியுள்ளார். அதன் பிறகு எம்ஜிஆர் தனது படத்திற்கு வேறொரு நடிகரை தேர்வு செய்து படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த நிலையில் சிவாஜியுடன் சிவக்குமார் நடித்து வந்த உயர்ந்த மனிதன் படத்தின் படப்பிடிப்பு ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தால் தடைப்பட்டது. இந்த தடை சில மாதங்கள் நீடித்ததால் அந்த நாட்களில் சிவக்குமார் எந்த வேலையும் இல்லாமல் இருந்துள்ளார். அப்போதுதான் எம்ஜிஆர் சொன்னது நினைவுக்கு வந்துள்ளது. அதன் பிறகு மீண்டும் எம்ஜிஆரை சந்தித்துள்ளார் சிவக்குமார். இந்த சந்திப்பின் மூலம் சிவகுமாருக்கு மீண்டும் எம்ஜிஆருடன் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. அந்த படம்தான் காவல்காரன். அந்த படத்தில் எம்ஜிஆர் தம்பியாக சிவக்குமார் நடித்திருந்தார். இந்த படம் 1967ஆம் ஆண்டு வெளியான நிலையில் வேலை நிறுத்தம் காரணமாக சிவாஜியுடன் சிவக்குமார் நடித்த உயர்ந்த மனிதன் திரைப்படம் 1968ஆம் ஆண்டு வெளியானது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.